கர்ம வினைக்கு அதிபதி. நாம் செய்த கர்ம வினைக்கு தக்கபடி நன்மையோ தீமையோ கொடுப்பார். அப்போ அட்டம சனின்னு வரும் பொழுது தந்தைக்கு ஒரு காட்டு காட்டி விட்டு போயிடுது. சனினா அலட்சியம் போன உங்கள் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இதுவரை நினைவு தெரிந்ததுலேருந்து இந்த நாள் வரையில் நீங்கள் யாரையெல்லாம் தூக்கி எறிஞ்சீங்களோ, அலட்சியமாக இருந்தீங்களோ, துச்சமாக மதிச்சீங்களோ, அதற்குரிய தண்டனை அட்டம சனி கொடுக்கும். சனியாகவே நீங்கள் மாறிட்டீங்கன்னா சனி உங்களை தொந்தரவு பண்ண மாட்டான். வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோருக்கும் வணக்கம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026 சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? பொதுவாக சனி பகவான் இந்த ஆண்டு 6/3/2026 மார்ச் மாதம் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை சனி பகவான் பெயர்ச்சி ஆவார். சனி பகவான்னா கர்மகாரகன்னு அர்த்தம், நம்முடைய ஆயுள் காரகன்னு அர்த்தம். நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் வேணும்னா சனி வேண்டும். அப்போ சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய கும்பராசியில் 2.5 ஆண்டு காலம் இருந்து தற்பொழுது மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நீங்கள் எந்த நிலையிலே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பரிகார செஷன்ஸ், மூணே கான்செப்ட். சிம்ம ராசியை பொறுத்தளவில் நேர்மை, நீதி, நியாயம், கௌரவம், தலைமை பண்பு, புகழ், இரட்சகத்தன்மை எல்லா திறமைகளையும் உடையது. அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல இருந்தார். கண்டச்சனி என்பார்கள். அதில் கிட்டத்தட்ட அவர் சுத்தமாக முடிஞ்சிருச்சு. அவர் நிறைய பேர்கள் சனியினால் ஏன் கஷ்டப்படுறீங்க, வேறு ஏதாவது வழி இருக்கா, நாங்கள் எப்படி நடந்துக்கணும்னு யாரும் கேட்கறதில்ல. பரிகாரம் இருக்கான்னு தான் கேட்குறீங்க. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறிதல் என்கின்ற உயர்ந்த நிலைக்கு போவது தான் ஆன்மீகம். அப்போ ஆன்மீகத்துக்குள்ள சனீஸ்வர பகவான் யார்? அவர் ஈஸ்வர பட்டம் பெற்றவர். கர்ம வினைக்கு அதிபதி. நாம் செய்த கர்ம வினைக்கு தக்கபடி நன்மையோ தீமையோ கொடுப்பார். இவ்வளோதான், ஸோ சிம்பிள். சனீஸ்வர பகவான் சூரிய பகவானுக்கு பரம விரோதி. அப்போ சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அட்டம சனின்னு அர்த்தம். அட்டமச்சனினா என்னாகும்? ஆயுளுக்கு கண்டங்களை ஏற்படுத்துவார். ஒரு வலி, வேதனை, துன்பம், முடக்கி போடுதல், கசக்கி பிழிதல், வெறுப்பு உணர்ச்சி, சந்தோஷம் இல்லாமல் போகுதல், எதை தொட்டாலும் இழுபறி நிலை, மந்த நிலை, யாரும் வேலைக்காரன் வேலையை புரிஞ்சுக்காமல் பேசுகிறேன், செயல்படுறான், நம்மக்கிட்ட வர்றதெல்லாம் மங்குனியாக வருது, என்ன பண்ணுறது? நாம் அறிவாளியாக இருந்து என்ன பிரயோஜனம்? அப்போ அட்டமைச்சனின்னு வரும் பொழுது தந்தைக்கு ஒரு காட்டு காட்டி விட்டு போய்விடுது. தந்தைக்கு உடல்நல குறைபாடு வருது, தந்தைக்கு வைத்திய செலவு வருது.
சம்பாதிக்கிற பணம் எல்லாம் வைத்திய செலவு, அப்பாவுக்கு வைத்திய செலவாக வந்து கொடுத்த கடன் வரலை, வியாபாரம் பணம் வாங்கினவெல்லாம் போட்டுட்டு ஓடி போயிட்டான். திருப்பி போய் கேட்டால் சரக்கு போடு, கொஞ்சம் கொஞ்சமாக தாரேங்கிறான். இது ட்ரேடிங் வியாபாரத்தில் உள்ளவனுக்கு இந்த தலையெழுத்து. உடல் ஆரோக்கியம், மனைவி சண்டை போட்டு உக்கரமான வார்த்தைகளை திட்டி அப்படின்ட்டு அந்தமாக கிளம்பி போயிடுச்சு. இல்லைன்னு சொன்னால் நம்மளை நட்டாத்தில் விட்டுட்டாங்க. இப்படி கண்டச்சனி ஒரு பக்கம், வெளி உலகத்தில் என்னை எவனுக்குமே தெரியல, எவ்வளவோ வேலை வரும், அதெல்லாம் ஒருத்தனும் இப்போ கொடுக்க மாட்டான்னு இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம் போகுது. ஒரு போகுது. பொருளாதாரம், தொழிலை அப்படி ஸ்கில்டாக இருந்தேன், நான் ஆஃபீஸ்லேயே ஹானரபுளாக இருப்பேன், எனக்கு அதே சம்பளம் தானா, ஆனால் எவனும் மதிக்க மாட்டான், என்னை டம்மி பீஸ் ஆக்கிட்டான், ஆனால் என்னை தூக்கி வேற ஒரு இலாக்காவுக்கு தூக்கி போட்டான். இப்படி ரகவாரியான கசப்புகள் எல்லாம் நிறைய இருக்குது. சரி, சிம்மராசி அன்பர்களே, சனி பகவான் மீனத்திற்கு வருகிறார். அட்டமச்சனி. சனினா அலட்சியம். போன உங்கள் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இதுவரை நினைவு தெரிந்ததுலேருந்து இந்த நாள் வரையில் நீங்கள் யாரையெல்லாம் தூக்கி எறிஞ்சிங்களோ, அலட்சியமாக இருந்தீங்களோ, துச்சமாக மதிச்சிங்களோ, அதற்குரிய தண்டனை அட்டமச்சனி கொடுக்கும். என்னடா சண்டையா எனக்கு சாவு மாட கொடுக்குறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். உரிமையுடன் சொல்லுகிறேன், விழாவரியாக உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். உறவுகளை பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் பேசாதீர்கள், மௌனமாக இருங்கள். உங்கள் வீட்டுக்காரவன் பேசினா சாரிம்மா, ஏங்க இப்படி செய்யலாமா, சரி, நான் ஏற்கனவே சொன்ன ஃபார்முலா தான், சரி சாரி. அட்டமச்சனி நடக்கிற காலத்தில் சனி அதை மட்டும் இல்லை, பார்க்கும் பார்வை எங்கே விழுகுது? ரிஷபத்தில் விழுகுது. சிம்மத்துக்கு 10ஆம் இடம். 10ஆம் இடம் ஜீவன கர்ம தொழில் ஸ்தானம். தொழிலை என்ன செய்வாருன்னா செய்ய முடியாமல் நசிக்க வச்சிருவார். அப்போ சனியினுடைய பார்வைக்கு உக்கரம் ஜாஸ்தி. நீங்கள் சனியினுடைய பார்வையில் உங்களுக்கு ஒரு துன்பம் நடக்க போகுது, துன்பத்தை தரப்போகிறேன் அப்படின்னு சனி சொல்கிறார். அப்போ 10ஆம் இடத்தை பார்க்கும்போது 3ஆம் பார்வையை சனி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அது சம்பந்தமான அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். சனி தண்டனை கொடுக்க போறாருன்னா நீங்கள் விழிப்புணர்வாக இருந்துட்டீங்கன்னா வராது. அலட்சியமாக தானே இருப்பீங்க. அலட்சியமாக இருக்கிறவர் அலட்சியமாக தானே இருப்பார், சோம்பலாக இருக்கிறவர் சோம்பலாக தானே. கவனமின்மை, நிஷ்டூரம். அதான் சனி. சனினா தடை, பிரேக் போடுவார். அப்போ என்ன ஆகும்? நீங்கள் சனி பார்வை உள்ள இடத்தில் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். மனை, வீடு, பூமி லாபம் ஒன்றும் கிடைக்காது. அப்படி அப்படியே பிரேக் ஆகி நிற்கும். வீடு கட்டிக்கிட்டு இருக்கா நிற்கும். இடம் வாங்கி போட்டிருக்கேன், விற்றுலாம் காசாகலான்னு பார்த்தேன், வட்டி மாசான வட்டி கட்ட முடியல. இப்படிப்பட்ட நிலையில் வந்து அப்படியே செக்கு வச்சு நிற்கும்.
இரக்கம் என்பது எவரிடத்திலும் நமக்கு கிடைக்காது. நற்பணிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், பக்தி பண்ணிக்கிட்டு இருந்தேன், பூஜை பண்ணேன், திருப்பணி பண்ணேன், இப்போ பணமே போட முடியல, நான் தான் மேஜர் டோனரு, என்ன பண்ணுறது பார்ப்போம். புகழ் கேவலப்படுத்தி விட்டான் சாமி, என் மானமே போச்சு சாமி, சின்ன பையன் சபையில் வச்சு கேவலப்பட்டான். வெற்றி சுலபமாக அடைகிற வெற்றி கிடைக்கல, நல்ல ஆடை இல்லை, ஃபாரினுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன், இப்போ அங்கேயும் போக முடியல. தாய் தந்தை குழந்தைகள் உறவினர்களுக்கு மரணம் ஏற்படுவதை போன்ற மாதிரியான பிரச்சனை வருது. முழங்கால் வலி பிச்சுக்கிட்டு எடுத்து தொலையுது. நல்லா தான் இருந்தது, ஒன்றும் இல்லைங்கிறான் டாக்டர் பார்த்துட்டு. ஏன்னா சனினா வாத நோய், அபவாதத்தை கொடுத்துருவார். சரி, சிம்மராசிக்கு 10ஆம் இடத்துல இப்படி இருக்குது, சரி அப்புறம் என்ன, 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், பேசனா அவை என்னங்க அப்படியே சீர்றா சாமி, சீர்றா, கடுவா பூனையாட்டம் கொதறா. தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம் எல்லாத்துலேயுமே எனக்கு ஒரு பெரிய சித்திரவதையாக இருக்குது. வசதி நிலை குறையுது. மாதம் ஆனால் 1 லட்சம் விளையாட்டு பாக்கு சம்பாதிச்சேன். அப்போ என்ன ஆகுது? ஆகாரம் சரியில்லை, பல்லு வலிக்குது, கெட்ட கெட்ட எண்ணமாக வருது, குடும்ப நிலை சரியில்லை, வலது கண் பாதிக்குது, முகமெல்லாம் பாதிக்குது. புரிஞ்சிருச்சா? அப்போ சனி பகவானுடைய பார்வை 10ஆம் பார்வையாக சிம்மத்துக்கு 5ஆம் இடம். பையனை பெரிய அளவில் படிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு வருமானம் குறைஞ்சி போச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது, என் சகோதரன் வேறு இம்சை கொடுக்குறான், அதனால் நிறைய துன்பங்கள்லாம் நான் அனுபவிக்க வேண்டியிருக்கு. இப்படியெல்லாம் இருக்க தான் செய்யும். நான் அறிவுறுத்தியிருக்கிறேன், விழிப்புணர்வு. என்ன செய்யணும் சாமி சொல்லுங்கள் சாமி. புதன்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க. 1, புதன்கிழமை சனிக்கிழமையை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க. 2, உணவில் அளவாக சாப்பிடுங்க. 3வது, தூக்கம் கெடும், மூட்டு வலி கைகால் வலி வரும். காலையில் எழுச்ச உடனே நல்லா வேர்க்க வேர்க்க நடங்க. அதே போல் வேலையில் முதலாளி சேரில் உட்காராதீங்க. அட்டமச்சனையில் முதலாளி சேரில் உட்காராதீங்க, சாதாரண சேரில். பகட்டாக ட்ரெஸ் போடாதீங்க, எளிமையாக இருங்க. கோவில் வளத்துக்கு போங்க, விளக்கு போடுங்க, பேராசிரியர் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. வீட்டில் நல்ல சாம்பிராணி புகை போட்டுக்கோங்க. சித்தர்கள், மகான்கள், யோகிகள் ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. குகை உள்ள கோவில்களில் இருக்கிற கடவுள்களை வணங்குங்க, தீபம் போடுங்க. அதே போல் உங்களுக்கு சனியினுடைய அருளை பெற வேண்டுமானால் கோபுர விமான கலசம் மலையில் இருக்கக்கூடிய கோவில்களில் போய் சாமி கும்பிடுங்க. எளிமையாக இருங்க, அமைதியாக இருங்க. எதை பற்றியும் உங்களை பற்றி பெருமை சொல்லாமல் பீத்தாமல் இருங்கள். அதுபோல் இப்படி இருந்தால் சூது போடுற இடத்துல இருக்காதீங்க. அப்படிலாம் இருந்தீங்கன்னா சனி பகவான் உங்களை கெடுதல் செய்ய மாட்டார். நொண்டி முடம் இவங்களுக்கு சாப்பாடு, படுக்கிறதுக்கு ஒரு துணிமணி, உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவனை தட்டி கொடுங்க. அவன் குடும்பத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, வாழ்கிற வீட்டை அவன் வீட்டில் போய் ஒரு காப்பி போய் சாப்பிட்டு வாங்க. ஏயா என் ஸ்டேட்டஸுக்கு என்ன? இப்போ தான் சனியாகவே நீங்கள் மாறிட்டீங்கன்னா சனி உங்களை தொந்தரவு பண்ண மாட்டான்.
இந்த ரகசியம் கொள்ள பேருக்கு தெரியல. ஆமாம், ஒரு நாள் நேற்றுக்கு போட்ட ட்ரெஸ்ஸை இன்றைக்கி போட்டுக்கோங்க. அழுக்கு துணி சுருக்க வந்ததை போடுங்க, சனிக்கு பிடிக்கும், அவருக்கு பிடிக்கும். ஏண்டா ஒரு பிளானட் இப்படியாமா செய்யணும்? செய்யுதில்லை, செய்யுதில்லை, நம்புனா இருக்கும். அப்போ என்ன செய்யலாம்? ரைட்டு. இல்லை ரொம்ப தொந்தரவு தாங்க முடியலையா, முடியை எடுத்துருங்க, மொட்டையை போட்டுருங்க, அவ்வளோதான். ஏண்டா அது வேறு மொட்டை அடித்து விட்டப்போ நாங்கள் எங்கடா போகிறதுன்னாரு. நான் என்ன கேட்குறேன், இருக்கிற இடத்தில் எளிமை, பொறுமை, நிதானம், கவனத்தோடு இருந்தால் ஜெயிக்கிறது நிச்சயம். அப்புறம் சனீஸ்வரன் ஸ்தலங்கள், இந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, போங்க. காலையில் ஆஞ்சநேயரை போய் பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. கோயிலில் போய் ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, வன்னி மரத்துக்கிட்ட போய் 10 நிமிஷம் உட்காருங்க, எல்லாம் சக்ஸஸ் ஆகிடும் சாமி, கவலைப்படாதீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.